ரிஷப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சுக்கு உண்டான குரு பெயர்ச்சி பலன்கள். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஆண்டு இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய குரு உங்களுக்கு ஜென்ம குரு அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வருது. ரிஷப ராசி நபர்களுக்கு மட்டும் இந்த குரு பெயர்ச்சி பலன். ரிஷப லக்கணத்துக்கெல்லாம் குரு பெயர்ச்சி கிடையாது, சனி பெயர்ச்சி கிடையாது, ராகு கேது பெயர்ச்சி கிடையாது, எந்த ஒரு கிரக பயிற்சியும் லக்கணத்திற்கு கிடையாது. ஆக ரிஷப லக்கண நபர்கள்லாம் குரு பெயர்ச்சி பலனை பார்க்கக்கூடாது அப்படின்பது அர்த்தம். ரிஷப ராசியாக இருந்தால் குரு பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கங்க. ஸோ ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை ஜென்ம குருவாக இந்த ஆண்டு பனிரெண்டு வருடத்திற்கு பிறகு ஜென்ம குரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை ரிஷப ராசி நபர்கள் சந்திக்க போறீங்க. பொதுவாகவே ரிஷப வீடு என்பது, ரிஷப ராசி என்பது சுக்கிரனுடைய முதன்மையான வீடு. அப்போது சுக்கிரனுடைய முதன்மையான வீடு என்கிற பட்சத்தில் சுக்கிரனுக்கு ஆகாத ஒரு பிளானட் தான் குரு. எப்போதுமே அடித்தாலும் துவைச்சாலும் கொடுத்தாலும் கெடுத்தாலும் ரிஷபத்தை பொறுத்தவரை சனிதான் யோகாதிபதி. கோச்சார அமைப்புகளில் ஒரு பெரிய பிளானட் அப்படின்பது அர்த்தம். குரு என்கிற ஒரு கிரகம் வந்து ஜஸ்ட் ஒரு சுபகிரகமாகவே பார்க்கப்படும். ஆதிபத்திய ரீதியில எந்த ஒரு விசேஷத்தையும் தராது என்பது உண்மை ரிஷபராசிக்கு. அப்படி இருக்கும்போது சுக்கிரனுக்கும் ஆப்போசிட் பிளானட் தான் குரு. புரியுதுங்களா? அப்போ ஆப்போசிட் பிளானட்டான குரு ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக வரப்போகுது. இந்த இடத்துல இருந்து ரிஷப வீட்டில் இருந்து பார்வையின் மூலியமாக ஐந்தாம் இடமான கன்னியையும் ஏழாம் இடமான விருச்சகத்தையும் ஒன்பதாம் இடமான மகரத்தையும் குரு பார்வையினால் பலப்படுத்த போகிறது. இந்த பலம் உங்களுக்கு பலமாகவே இருக்குமா, இல்லை சம்மந்தம் இல்லாமல் பலம் வந்து எப்போனாலும் கீழே விழுந்து விடுமா அப்படின்பதான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஜென்ம குரு, பொதுவாக குரு என்பதை நீங்கள் பொறுமையாக புரிஞ்சுக்கணும். எப்படின்னாக்கா, குரு என்கிற ஒரு கிரகம் ஒரு ஆன்மீக கிரகம், ஒரு பொதுநலமான கிரகம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தவறுகளை திருத்தக்கூடிய கிரகம். அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பரிபூர்ண ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் தூய்மையை மட்டும் கொண்ட கிரகம். அடுத்ததாக எந்த ஒரு விஷயத்தையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு கிரகம். அடுத்தது அன்பு, பாசம், காதல், ஈவு, இரக்கம், இதற்கெல்லாம் அப்பாற்பட்ட கிரகம் குரு. புரியுதுங்களா? இந்த மாதிரியான தன்மையை கொண்டது தான் குரு. இந்த தன்மைக்கு ஆப்போசிட் தான் ரிஷபம். ரிஷபம் என்றால் என்ன? காதல், அன்பு ஓவராக இருக்கிறது, பாசம் அதிகமாக இருக்கிறது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேண்டப்பட்டவங்களுக்காக உருகி உருகி வாழ்வது. அடுத்தது எவ்வளோ தவறுகள் நடந்தாலும் பரவாயில்லை, தான் ஆசைப்பட்டதை நிறைவேற்றி கொள்வது. இந்த மாதிரியான கேரக்டரை கொண்டது ரிஷபம். இன்னும் சொல்ல போனால் சுக்கிரனுடைய கேரக்டர் அப்படியே பிரதிபலிக்கும் ரிஷபம். அப்போ இந்த இடத்துல குரு வரும்போது ரிஷப வீட்டிற்கு குருவும் குருவுக்கு ரிஷப வீடும் நிச்சயமாக முரண்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும்.
புரியுதுங்களா? முரண்பட்ட ஒரு அமைப்பு. இந்த முரண்பட்ட அமைப்புல தான் ஏதேனும் ஒரு நன்மைகளை தரக்கூடிய வகையில் பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆதிபத்திய விசேஷங்கள் ஒரு தேர்ட்டி பெர்சன்டேஜ் கிடைக்கும். செவன்டி பெர்சன்டேஜ் அட்டமாதிபதி பலன். எட்டு பதினொன்று கூடிய ஒரே கிரகம் குரு. அப்போது ஜாதக ரீதியாக ரிஷபராசி நபர்களுடைய இந்த காலகட்டத்தில் சுய ஜாதக அமைப்புகள் நல்லபடியாக இருக்குது, நல்ல கிரக நிலைகள் நடக்குது, இல்லை உங்களுக்கே ஒரு குரு தசை குரு புத்திகள் இப்படிலாம் நடக்குது, அது நல்ல விதமாக இருக்கு என்றால் இந்த குரு இப்போதைக்கு பயிற்சியாகக்கூடிய குரு உங்களுக்கு ஒரு லாப குருவாக செயல்பட வாய்ப்புகள் அதிகம். அதே சமயம் உல்டாவான அமைப்புகள் ஜாதக ரீதியாக சரியில்லை, அங்கே வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, அங்கே கிரக ரீதியாக சரியில்லை, லக்கணம் சரியில்லை, லக்னாதிபதி சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை அப்படி என்கிற ஒரு நபர்கள், ஒரு மைனஸான ஒரு தசாபுத்திகள் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நபர்களுக்கு இதே குரு லாபத்தை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. மாறாக அட்டம விஷயத்தை கொடுத்து விடும், எட்டுக்கூடிய பலனை அதிகமாக கொடுத்து விடும். அப்போ கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணக்கூடியது அவரவர் நிலைமை அப்படி என்பது ஓப்பனிங்லேயே சொல்லிடுறேன். பொதுவாகவே இந்த குரு பெயர்ச்சி ரிஷப வீட்டிற்கு வரக்கூடிய காலகட்டத்துக்கு பிறகு, அதாவது மே மாதம் மிகச்சரியாக ஒன்றாம் தேதி மதியம் கணக்கில் மேஷ வீட்டில் இருந்து ஜென்ம குருவாக ரிஷப வீட்டிற்கு வந்துவிடும். அதுலேருந்து ஓராண்டு காலகட்டங்கள் வக்கரத்தையும் சேர்த்து இங்கே தான் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு காரணத்தில் ரிஷப ராசி நபர்களுக்கு ஒரு பண ரீதியான ஒரு வாய்ப்புகள் உருவாகும். பணம் சம்பாதிக்க, பணத்தை பெருக்கி கொள்ள, பணத்தை கண்ணால் கொஞ்சம் நிறைய பார்க்க அப்படி என்பது ஒரு அர்த்தம் குரு பெயர்ச்சி ஒருபாடு உருவாகும். அப்போ பணம் பார்ப்பதற்கான என்ன அர்த்தம்? ஒரு வேலை வாய்ப்பு, தொழில் பண்ணுறீங்க, இல்லை இதை வச்சு இன்னொன்று உருவாக்குறீங்க, அதை வச்சு இன்னொன்று உருவாக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்றை மாற்றி ஒன்று டெவலப் பண்ணுறீங்க, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறீங்க, இல்லைனா வந்து ஒரு தூர இடத்தை சார்ந்த ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் மூலியமாக பணத்தை பெறுறீங்க, ஏற்றுமதி இறக்குமதி, கடல் சார்ந்த விஷயங்கள், ஃபாரின் தொடர்புகள் மூலியமாக பணத்தை வாங்குவது, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு விஷயத்தின் மூலியமாக தற்பொழுது இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு சில பணம் சம்பாதிப்பதற்கான சில ஐடியாக்கள் உருவாவது, இப்படிங்கிற மாதிரி சில நல்ல நிகழ்வுகள்ல இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு கிடைக்கும் ரிஷபராசிக்கு. அதற்கு அடுத்ததாக இந்த ரிஷப வீட்டில் குரு வந்து உட்காரக்கூடிய காலகட்டம் உங்களை இந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு ஸ்டன்னிங் பர்சனாக மாற்றும். ஸ்டன்னிங் பர்சன்னா என்னென்னா, ஆடவும் முடியாது, ஓடவும் முடியாது, அசையவும் முடியாது, ஒரே இடத்துல பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த குரு உங்களுக்கு ரிஷபராசிக்கு கொடுக்கும். ஏன்னா குரு என்கிற ஒரு கிரகம் வந்து உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்க வைக்கும். சீட்டு ஒர்க், புரியுதுங்களா? சீட்டு ஒர்க், ஓடி ஆடி நின்றுக்கிட்டு கால் கடுக்க நின்றுக்கிட்டு வேலை பார்க்கறதுலாம் சனி. ஒரு சேர் போட்டு, இல்லை தரையிலே உட்காந்தா கூட ஒரு ஃபேனை போட்டு, ஒரு ஏசியை போட்டு, ஒரு கூலிங்காக உட்காந்து ஒரு சேரை போட்டு வேலை செய்யக்கூடிய அத்தனை வேலையுமே குரு தான் கொடுப்பார். அது அவரவர் லெவலுக்கு ஏற்ப எல்லா இடத்துலையுமே இந்த குரு தான் வந்து நிற்கும். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களை வந்து உட்கார வச்சு ஒரு சீட்டு ஒர்க்கு பார்க்க வைக்கும். அதே சமயம் சம்பளம் என்பது உங்கள் டேஸ்ட்டுக்கு அடிப்படையில் வராது. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஒரு பத்தாயிரம் மட்டும் தான் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும், பதினஞ்சாயிரம் மட்டும் தான் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து போதுமானதா இல்லை அதிகமாக தேவைப்படுமா அப்படிலாம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒரு ஒரு லெவலான ஒரு சம்பாத்தியம் கொடுக்கும். அதை தாண்டி வேற ஒரு பக்கத்துக்கும் போக முடியாது, அதை விட்டுட்டு விலகி வேற ஒரு விஷயத்தையும் பார்க்கவும் முடியாது. ஆக ஒரு ஸ்டன்னிங் பர்சனாக மாற்றும். ஆக எப்படியாக இருந்தாலும் குரு தனகாரகன் அப்படின்பது சொல்லப்பட்டிருக்குது. பணமோ நகையோ அப்படிங்கிறது ரிஷபராசி நபர்கள்ட்ட வந்து சேரும் அப்படின்பது அர்த்தம். அடுத்ததாக ஒர்க்கு விஷயத்தில் நான் சொல்லிட்டேன், உட்கார வச்சு உங்களை வேலை வாங்கி ஒரு வேலை பார்க்கக்கூடிய நிலைமைக்கு குரு கொண்டுட்டு வரும் அப்படின்பது. அடுத்ததாக இந்த பணம் கிடைக்குது, பொருள் கிடைக்குது அப்படி என்பதை உங்களுக்கான தேவைகளுக்கு பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு தெரியாத விஷயத்துல இந்த பணத்தை போட்டு மாட்டிக்காதீங்க. அஷ்டம குரு ஏதாச்சும் ஒன்று கொடுத்துச்சுன்னா கூடவே கெடுக்கிற அமைப்பையும் குரு கொடுப்பார். அப்படிங்கிறதுனால இருக்காது. உங்கள்ட்ட ஒரு விஷயம் வருதுன்னா அதை அப்படியே உங்களுக்காக மட்டும் வச்சுக்கிற மாதிரி இருக்காது. ஏன்னா குரு ஏன்னா ஆப்போசிட் பிளானட்டை தானே கொடுக்குது அப்படிங்கிறதுனால அதை வேற ஒரு ஆளுக்கு பயன்படுற மாதிரி போயிடும். ஸோ அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பணத்தை சம்பாதிக்கிற நீங்கள் வேறு யார்ட்டையும் பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு தொலைச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கக்கூடாது, ஐயோ போயிடுச்சு அப்படிங்கிறது. அதனால் இன்னும் ஒன் இயருக்கு ரிஷபராசி நபர்கள்ட்ட பணம், பொருள், நகை இல்லை உங்களுக்கான வாழ்வாதாரத்தில் எது முக்கியமான ஒரு விஷயமோ அது எல்லாமே சரிசமமாக உங்கள்கிட்ட புழங்கும். அதுக்கான டைம் உண்டு. அதே சமயம் எந்த ஒரு விஷயத்தையும் இது வரைக்கும் முடிவு பண்ண முடியவில்லை, எதையுமே ப்ளஸ்ஸா மைனஸா அப்படின்னு முடிவு செய்ய முடியவில்லை என்ற நிலைமையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்கள் அத்தனை பேருமே இந்த குரு பெயர்ச்சி இருப்பார்கள். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை எடுத்து விடுவீர்கள். அது நல்ல முடிவா கெட்ட முடிவா என்பது ஜாதகம் பிரதிபலிக்கும். அடுத்ததாக இங்கே இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கும். ஸோ ஐந்தாம் இடங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான ஒரு இடம், பூர்வ புண்ணியஸ்தான இடம். அதே சமயம் வாரிசுகளை புத்திரர்களை குறிக்கக்கூடிய இடம். ஆக ஐந்தாம் இடம் டெவலப் ஆகும் நிச்சயமாக. ஐந்தாம் இடம் டெவலப் ஆகும்னா உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மைனஸ் இருந்துச்சுன்னா அந்த மைனஸ்கள் சரி செய்து ப்ளஸ்ஸாக மாறும். சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது ஒரு சில காரியங்கள் எளிமையாக கைகூடக்கூடிய வகையில் அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து நிச்சயமாக கை கொடுக்கும். அதனை அடுத்து ஏழாம் பாவத்தையும் பார்க்கறதுனால திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்கள், புதிதாக திருமணமாகாம தடையில் இருக்கக்கூடிய நபர்கள் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட பேக்ரவுண்ட், ஒரு திருமணம் பண்ணணுன்னாக்கா ஏதாச்சும் ஒரு விஷயம் மைனஸாக இருக்கும், அதனால இந்த திருமண விஷயங்கள்லாம் தள்ளி தள்ளி ஒரு கைகூடாமல் போயிட்டுருக்கோம். அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஒரு மைனஸ் இருந்துச்சுன்னா அந்த மைனஸ்கள் சரி செய்யப்படும் இந்த காலகட்டத்தில். அதே போல் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கும். ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எப்போதுமே குருவுக்கு ஒன்பதாம் பார்வை, ஒன்பதாம் இடம் ரெண்டுமே அதிக சிறப்பு. அதிக சிறப்பாக இருக்கிறதுனால என்ன நடக்குன்னாக்கா ஏதேனும் மனதிற்கு இதுவரை இருந்து வந்த நெருடல்கள், மனதிற்கு இருந்து வந்த மன காயங்கள், இல்லை செய்வதறியாது திகைத்து நின்ற விஷயங்கள் இப்படிங்கிற மாதிரி அந்த விஷயம் அடிபட்டு போய் இதற்கு மேற்பட்டு மன திருப்தி, மன சந்தோஷங்கள், எனக்கு இது பரவாயில்லப்பா, போனதோட போன வருஷத்தோட இது எனக்கு பெட்டராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில சூழ்நிலைகள் எப்படியோ தப்பிச்சிட்டேன் பொழைச்சிட்டேன் அப்படிங்கிற சில சூழ்நிலையை நீங்கள் நல்ல விதமாக இந்த குரு பெயர்ச்சி பிற்பாடு எட்டி பார்க்க முடியும். அது அவரவர் மனதிற்கு ஏற்ற நிகழ்வுகள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும். அந்த எல்லா ஆசைகளும் இங்கே எடுத்து பேச முடியாது. அப்படிங்கிறனால உங்களோட ஆசைகளில் ஓரளவுக்கு நைன்டி பர்சன்டேஜ் பூர்த்தி ஆகும் அப்படின்றத எடுத்துக்கங்க. இறுதியாக இந்த குரு ரிஷப வீட்டிற்கு வந்த பிறகு என்ன ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா, உங்களுக்கான உடல் சம்மந்தப்பட்ட ரீதியில், மன சம்மந்தப்பட்ட ரீதியில் எல்லாமே பெருசு பெருசாக கேட்கும். அதே போல் பெரிய பெரிய ஆசைகள் உருவாகும். உடலில் கொஞ்சம் பருமன் போடக்கூடிய அமைப்புகள் இருக்கும். உடல் வந்து எடை கொஞ்சம் கூடுற அமைப்புகள் வரும். அடுத்ததாக மிக முக்கிய பலனாக செவன்டி பர்சன்டேஜ் அட்டமாதிபதி, தேர்ட்டி பர்சன்டேஜ் லாபாதிபதி அப்படிங்கிற அடி அடிப்படையில் தான் செயல்பட போகிறது. சுய ஜாதகம் இந்த காலகட்ட மிக முக்கியம் அப்படின்பதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் கிடைக்குது, நல்லபடியாக கிடைக்குது அப்படின்னாக்கா அதை நீங்கள் வந்து தீர விசாரிக்கணும். பின்னாடி ஏதாச்சும் இதோடு சேர்ந்து பிரச்சனை வருமா அப்படிங்கிறது. ஏன்னா குரு என்கிற கிரகம் பொதுநலமான கிரகம். உங்கள்கிட்ட ஒரு பத்து ரூபா நான் வந்து கொடுக்குறேன் அப்படின்னாக்கா அந்த பத்து ரூபாயை நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி ஓப்பனிங்கில் உங்களுக்கு தெரியும், ஆனால் இருக்காது. நான் அதில் வந்து ஒம்பது ரூபா வாங்கிட்டு வந்தேன், உனக்கு ஒரு ரூபா, உனக்கிட்ட என்ன என் பணத்தை கொடுத்தேன், ஒரு ரூபா வச்சுக்க, மீதி ஒம்பது ரூபா கொடுன்னு அந்த ஒம்பது ரூபா போகும். அப்போ அதை வச்சு நீங்கள் ஒரு பிளான் பண்ண முடியாது முன்னாடியே. அந்த மாதிரி விஷயத்தை தான் எடுத்துக்காட்டாக சொல்லி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயமாக ரிஷபராசிக்கு இந்த காலகட்டத்துக்கு பிற்பாடு குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களை வந்து ஒரு ஆலோசகராக நியமிக்கக்கூடிய நிலைமை உருவாகும். உங்களோட வயதெல்லாம் முக்கியமாக இருக்காது. நீங்கள் பார்க்கக்கூடிய வேலையில், குடும்பத்திலேயோ இல்லை வேலையை சம்பாதிக்கிற இடத்துலையோ எப்படியா வேணால் நீங்கள் வச்சிங்க. அதே சமயம் சொந்த தொழிலோ இல்லை பொதுநலமான ஒரு ஏதாச்சும் ஒரு அமைப்புகளில் இருக்கிறீங்க, ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த விஷயமாக இருந்தாலும் ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை இந்த குரு பெயர்ச்சி பிற்பாடு ஒரு ஆலோசகர், ஆலோசனை சொல்லக்கூடிய இடம், ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதக்கூடிய இடம். நீ இந்த விஷயத்தை பார்த்துக்க, இந்த ஒன் இயருக்கு வரைக்கும் இந்த விஷயத்தை பார்த்துக்க, நீ இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கண்ணு கருத்தவா, நீ தான் பொறுப்பான ஆளு, நீ தான் நல்லபடியாக பார்த்துவ அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லி ஒரு ஆலோசனை தரக்கூடிய லெவலுக்கு இல்லை ஆலோசனை தரக்கூடிய இடத்திற்கு உங்களுக்கான ப்ரொமோஷன் நகரும். உங்களுக்கான கிரேஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது அமையும். புதிதாக வேலை செய்ய, அதாவது புதிதாக வேலை சேரக்கூடிய நபர்களுக்கு இது பொருந்தும். என்னங்க நேற்றாங்க நான் வேலைக்கு சேர்ந்தேன், என்னால் எப்படிங்க இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இல்லை இல்லை உன்னால் முடியும், இந்த ஒரு வருஷத்தை மட்டும் பாரு அப்படின்னு கூட உங்கள்கிட்ட ஒரு புதிய பொறுப்புகளை தள்ள கட்டிட்டு போயிடுவாங்க. அந்த விஷயத்துல நீங்கள் வந்து சந்தோஷமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயம் பிரச்சனையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது அவரவர் மனநிலையை பொறுத்து.